ஒன்பதாவது முறையாக நம்முடைய இந்திய அணி வந்து இந்த ஆசிய கோப்பையை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு தலைவர்கிட்ட இந்த கோப்பையை நாங்க வாங்க முடியாது. நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பத்திரிகைக்காரர்களாகட்டும், விமர்சகர்களாகட்டும், அரசியல் தலைவர்களாகட்டும் எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்தியா மேல ஒரு கடுப்புல இருக்காங்க. அமெரிக்க அரசாங்கமே இன்னைக்கு மூடி, அதாவது முடங்கி கிடக்கு. டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக வரும்போதே வந்து மூன்று முறை வந்து இப்படி அரசை வந்து முடக்கியிருக்காராம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு முக்கியமாக ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று அமெரிக்கா பற்றினது, இன்னொன்று பாகிஸ்தான் பற்றினது. இரண்டுமே நம் நாட்டோட ரொம்ப வந்து கனெக்டடானது. ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பாகிஸ்தான். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆசிய கோப்பை நடந்தது. ஒன்பதாவது முறையாக நம்முடைய இந்திய அணி வந்து இந்த ஆசிய கோப்பையை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, அந்த கோப்பையை கொடுக்கறதுக்காக பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் அவர் தான் வந்து அந்த கிரிக்கெட் போர்டினுடைய சேர்மனாகவும் இருக்கார். அவர் தான் வந்து இந்த கோப்பையை வந்து வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் நம்மளுடைய வீரர்கள் வந்து மைதானத்திலே வச்சு முடிவு பண்ணதாக சொல்லப்படுது. அதாவது வந்து இந்தியா இந்தியாவின் சார்பில் இருந்தோ இல்லை அங்கே இருக்கும் கிரிக்கெட் நம்மளுடைய கிரிக்கெட் போர்டோ வந்து பாகிஸ்தானுடைய தலைவர்கிட்ட, அதை பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு தலைவர்கிட்ட இருந்து நீங்கள் இந்த கோப்பையை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லலையாம். இப்போ நம்மளுடைய அணி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வந்து பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டை வந்து வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டான விஷயம். மற்றவங்கெல்லாம் பார்த்தோம்னா யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய வீரர்கள் வந்து ஒரு விடாப்பிடியாக, ஒரு எப்படி சொல்றதுன்னா யாரையுமே வந்து நினைக்காம நம்மளுடைய நாடு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக வந்து கிரிக்கெட் போர்டு வந்து வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. துபாயில் வந்து கிரிக்கெட் நடக்குது, அங்கே நம்மளுடைய வீரர்கள் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அப்போ கிரிக்கெட் போர்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட தான் வந்து பதக்கமும் அண்டு கோப்பையும் நீங்கள் வாங்கணும்னு சொல்லும்போது நம்மளுடைய கிரிக்கெட் போர்டினுடைய சாரி நம்ம கிரிக்கெட்டினுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தான்கிட்ட இருந்து இந்த பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு தலைவர்கிட்ட இருந்து இந்த கோப்பையை நாங்கள் வாங்க முடியாது, வேண்டாம் அப்படின்னு உதறிட்டாங்க. அப்போ அவங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய கிரிக்கெட் போர்டினுடைய தலைவர் மொஹ்சின் நக்வி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கோப்பையை கொடுக்காம கோவப்பட்டுட்டு அவர் தூக்கிட்டு போயிட்டாரு. ஒன்று ப துபாயில ஒப்படைச்சிருக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் தூக்கிட்டு கிளம்புனது மட்டும் இல்லாமல் அந்த டிசைனை வச்சு பாகிஸ்தானை ஃபுல்லாக வந்து நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம், அந்த கோப்பையை வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் கொண்டு வந்துட்டார் அப்படின்னு ஏதோ ஒரு கப்பை வச்சு அவங்க ஆட்டம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது என்ன, துபாய் க கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, துபாயினுடைய கிரிக்கெட் போர்டு வந்து எழுத்துப்பூர்வமாக நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டாங்க. அதாவது வந்து மொஹ்சின் நக்வி வந்து இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டிய பதக்கத்தையும் அந்த கோப்பையையும் எங்கள்கிட்ட கிரிக்கெட் போர்டில் ஒப்படைக்காட்டி பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அதுவும் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் துபாய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லவும் கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து பத்திரிக்கைக்காரவங்க நம்முடைய இந்திய கிரிக்கெட் அணிகிட்ட வந்து கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ நம்மளுடைய சூரியகுமார் யாதவ் அவர்கள் தெளிவாக பேசுகிறாங்க. இது வந்து மைதானத்தில் வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம் பண்ணணும், எங்களுக்கு வந்து யார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, யார் வந்து எங்களை எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகத்தான் இருக்குது. நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது வந்து விளையாட்டு வந்து இன்னும் ஒரு operation sindoor அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு இப்போ என்ன இது இந்த விஷயம் எதுக்காக இப்போ பேசுகிறேன் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் மீடியா வந்து நாலு நாளாக இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து மோடி வந்து கிரிக்கெட்டையும் அரசியலையும் ஒன்று சேர்க்கலாம் அப்படின்ட்டு. நம்மளுடைய வாழ்வியல் முறையே வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அரசியலும் நம்முடைய வாழ்க்கை முறை, இந்துத்துவா எல்லாமே வந்து ஒரு வந்து ரிலேட்டடாக தான் இருக்கும். அதாவது மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து சாதாரண பெண்கள் கூட வந்து எல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ மோடி அவர்கள் ஆப்ரேஷன் சிந்தூர்னு போட்டது வந்து பீகாரினுடைய தேர்தலை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து மோடி அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய டான் பத்திரிகை கூட எழுதுது. அவங்களுடைய பிடிவி, பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட் டெலிவிஷன் முதற்கொண்டு பிரைவேட் சேனல்ஸ் எல்லாமே வந்து மோடி இப்படி சொல்லியிருக்க கூடாது, இப்போ இந்திய கிரிக்கெட் போர்டு வீரர்கள் வந்து இப்படி பண்ணியிருக்க கூடாது, இவங்களை வந்து ஐசிசி வந்து இடைநீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஆதிக்கம் ஐசிசியில வந்து அதிகமாக இருக்கு, ஆனா இதுவும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியாவை யார் எதிர்த்தாலும் இல்லாம போற இடத்துக்கு தான் அவங்களுடைய தகுதிகள் இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தானுடைய பத்திரிகைக்காரர்களாகட்டும், விமர்சகர்களாகட்டும், அரசியல் தலைவர்களாகட்டும் எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்தியா மேல ஒரு கடுப்புல இருக்காங்க. எப்படி வந்து இந்திய வீரர்கள் வந்து எங்கிட்ட வந்து கோப்பையை வாங்க மறுக்கலாம். அது மட்டும் இல்லாம விளையாடுறதுக்கு முன்னாடியும் விளையாண்டு ஜெயித்ததுக்கு பிறகும் இரண்டு நாட்டு வீரர்கள் வந்து கை குலுக்கிக்கிடுவாங்க. அது ரெண்டு நிகழ்வுமே அங்க நடக்கலாம். அதைத்தான் ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது அதாவது விளையாடுறதுக்கு முன்னாடியே வந்து கை கொடுக்கல, கை கொடு விளையாண்ட பிறகு கை கொடுக்கலன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா போடா நீங்கள் வேண்டாம் உங்க கோப்பை வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் டெய்லி டிபேட். இப்போ நம்ம ஊர்ல வந்து அதாவது ஒண்ணுமே இல்லாத விஷயம், மெயினான விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கும், இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கும், அதெல்லாம் விட்டுருவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஒண்ணுமே இல்லாமல் உப்புக்கு சப்பாக இருக்கும் சின்ன விஷயத்த கூட வந்து நம் நாட்டு ஊடகங்கள் வந்து எடுத்து பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கே வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னது சரி அப்படின்னு நம் இந்திய மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. பீகார் தேர்தல் வந்து ரொம்ப டஃபெல்லாம் இல்லை. இப்பெல்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரொம்பவும் இழுபறியெல்லாம் இதே இல்லாம போய்கிட்டு இருக்கு. அதாவது பீகாரினுடைய கருத்து கணிப்பு வந்து எல்லா பத்திரிகைகளாகட்டும், பெரிய பெரிய கருத்து கணிப்பு நிபுணர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஈஸியா வந்து இன்னைக்கு பாஜகவும் அண்டு நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க, அவங்க தான் வந்து அடுத்த ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைகள், டாக்டர்ஸ், இப்போ படிக்கிற எல்லாத்தையும் போய் பத்திரிக்கை யூடியூபர்ஸ் எல்லாருமே போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ பீகார் மக்கள்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமாக யார் வரணும்னா எங்களுக்கு வந்து பாஜக தான் வரணும், எங்களுக்கு எப்படிப்பட்ட முதல்வர் வரணும் அப்படின்னு கேட்டால் யோகி ஆதித்யநாத் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் வந்து மற்ற உத்தரப்பிரதேசம் வந்து அவங்க நல்லா வாட்ச் பண்ணுறாங்க. அப்போ அங்கே வந்து எந்த விதமான டெவலப்மெண்ட் வருது, பொருளாதாரம் எப்படி வருதுன்னு சொல்லி அந்த பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் கவனிக்கும் போது சின்ன பிள்ளை கூட இன்னைக்கு மோதி மோதி அப்படிங்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா அங்கே வந்து எல்லாரும் அரசியல் பிரச்சாரம் வந்து இப்போயே வந்து ஸ்கூல் காலேஜுகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்து லாலு பிரசாத் யாதவினுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் போறாரு. மற்றவங்க போகும்போது உங்களுக்கு யாரை பிடிக்கும், நீங்க யாருக்கு என்ன பண்ணுவீங்க, ஓட்டு போடுவீங்க? சின்ன பிள்ளைங்க எப்படா ஓட்டு போடுவாங்க? அந்த பிள்ளைங்க எல்லாமே மோதி மோதி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அவங்களால பதிலே சொல்ல முடியல. இங்க நிக்கிறது பெரிய அரசியல் தலைவர், ஆனா பிள்ளைங்க மோதி பேரை சொல்லி கத்தோமே ஒண்ணுமே சொல்லாம சரி டாட்டா பாய் பாய் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நிறைய ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பார்த்தோம்னா அடுத்து தேஜஸ்வி யாதவ்னா அப்படியே சீ தூ அந்தாளா அப்படிங்கிறாங்க. அப்பா எங்களுக்கு அவங்கெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு நல்ல தலைவர் யோகியை கொண்டு வாங்க எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. என்னையெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத் மாதிரி, ஹேமந்த் பிஸ்வ சர்மா மாதிரி, உத்தரகாண்டினுடைய புஷ்கர் சிங் தாமி மாதிரி, நமக்கு வந்து ஒரு அதே மாதிரி மோகன் யாதவ் ரொம்ப நல்லா பிரமாதமாக அந்த அங்கே வந்து ஆட்சி நடத்துகிறாங்க. அவங்கள மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் முதல்வர்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் மக்களை பற்றி மட்டும்தான் சிந்திக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் பின்புலமாக வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. இருந்தாலுமேவும் ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அந்த வழிகாட்டுதல், அந்த ஒரு அர்ப்பணிப்பு தன்மை வந்து அந்த தலைவர்கள்ட்ட இருக்கிறதாக நான் பார்க்குறேன். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. இப்போ பார்த்தோம்னா நேபாளில் மாதிரி உத்தரகாண்ட்லேயே நடக்கணும், இந்தியாவில் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள், ஒரு இஸ்லாமிய பெண் பேசுகிறாங்க. வித்தின் செகண்ட் அங்கே இருக்க போலீஸ் வந்து மட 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 மடன்னு இறங்கிடு அத்தனை பேரையும் அடிச்சு நொறுக்கி துவைச்சு வீடெல்லாம் இடிச்சிட்டாங்க. அப்போ வீடு இடிக்கும்போது அத்தனை பேரும் தெருவில் வந்துருவாங்க. அப்போ நம் நாட்டுக்கு எதிராக நடந்தா, நம் நாட்டுக்கு எதிராக பேசினா இப்படியப்பட்ட நடவடிக்கைகள் கண்டிப்பாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேவை. அப்பதான் வந்து இவங்க அடங்குவாங்க. ஏன்னா நீ வாட்டுக்கு பேசு, ஜெயிலில் போல, உன்னுடைய ஃபேமிலி இங்கே சேஃபாக இருக்குன்னு தெரிஞ்சா அவன் இன்னும் நிறைய விஷயம் பண்ணுவான். உன்னுடைய ஃபேமிலி வந்து இன்னைக்கு தெருவில் நிற்கிதுன்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு வந்து மற்றவங்க போக மாட்டாங்க. இதே மாதிரி பார்த்தோம்னா அஸ்ஸாமில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னா ஒரு கலவரம் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டெம்போ வந்து இறங்கிடும். நம்ம உயரத்துக்கு வந்து லத்தி இதெல்லாம் ஸ்பெஷலாக செய்வாங்க போல. அடி நாலு அடி தூக்கு, அந்த லத்தியை தூக்குன அடுத்த வேகத்தில் ஃபுல்லாக தெரிச்சு ஓடிடுவாங்க. அது மாதிரி கலவரங்கள் வந்து கட்டுப்படுத்தப்படுது, அடுத்து நடக்காம தடுக்கவும் படுது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். யோகி ஆதித்யநாத் பார்த்தோம்னா அவருடைய ஸ்டைல் வந்து புல்டோசர் பாபான்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து யோசிக்க மாட்டார். அவன் மேல ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு இருந்துச்சா என்கவுண்டர் தான். அது பார்த்தோம்னா அங்க இருக்க மக்களுக்கு வந்து அது வந்து ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா சாதாரண மக்களுடைய இடத்தெல்லாம் அவங்க பிடுங்கினதுனால இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்துடைய செயல்பாடுகள் அந்த மக்கள்கிட்ட பிடிச்சிருக்கு. இப்ப பா இப்ப இது இதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா பீகார் எலெக்ஷனை மனசுல வச்சுதான் மோடி அவர்கள் இதை அரசியலாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் சிந்தூர்ல நம்முடைய சகோதரர்கள் இருபத்தி ஏழு பேரு ஹிந்துவா முஸ்லீமான்னு பார்த்து பார்த்து ஷூட் பண்ணும்போது அவங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? அதனால நம்முடைய பாரத பிரதமருடைய அப்பையும் சொல்லியிருக்காரு, இது வந்து இன்னும் அதாவது நிப்பாட்டலை, பாஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு வந்து ஒரு பயம் கொடுத்துருக்கு. இதில் பார்த்தோம்னா இப்போ அந்த நாட்டு மக்களே வந்து மீடியா வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. பட் அந்த நாட்டு மக்கள் பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா ரொம்ப கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதுக்கு குறிப்பாக சொல்லும்போது இந்த ஒரு ஆறு மாசத்துலேயேவும் அவங்களுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் மூன்று முறை அமெரிக்கா போயிருக்காங்க. அங்கே போனது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் இருக்கும் கனிம வளங்கள், ஏன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றாக இருக்கும்போது அதுவும் அகண்ட பாரதம் தான். நம்ம நாட்டில் பார்த்தோம்னா நிறைய கனிம வளங்கள் கிடைக்கும், நிறைய மூலிகைகள், நிறைய மருந்து வகையான செடிகள் நமக்கே தெரியும், நிறைய நம்ம நாட்டில் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் அதிகமான கனிம வளங்கள் இருக்குது. இதுதான் வந்து பலூச்சில் அதிகமாக இருக்குது. அந்த இப்போ பலூச் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கும் கனிம வளங்களை நீங்கள் எடுத்துக்கங்க, எங்களுக்கு க கல்வியை கொடுங்கன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க இல்லையா. பாகிஸ்தானுடைய அசீம் முனீரும் ஷேஃபா ஷரீஃபும் வந்து இப்போ அமெரிக்கா போயிருந்தாங்க இல்லையா, அங்கே வச்சு ஒரு பெரிய பாக்ஸ், மர பாக்ஸில் வச்சு அந்த நாட்டினுடைய மண்ணும் அந்த நாட்டில் வந்து அரிய வகையான கனிம வளங்களை வச்சு எடுத்து கொண்டு போய் அங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் இது. அப்போ வந்து அதை பார்த்துட்டு பாகிஸ்தான் மக்கள் எல்லாமே நம்ம நாட்டை ஏன் இப்படி வந்து விற்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு சேல்ஸ்மேனாக மாறிட்டீங்க, ஒரு நாட்டை வந்து அடுத்த நாட்டுக்கு, ஏன் பெரும்பாலும் சைனாவுக்கு விற்றுட்டாங்க, இப்போ வந்து அமெரிக்காட்ட விற்க போறீங்க, ஒரே நாளில் சுதந்திரம் வாங்கின நம்மளும் இந்தியாவும் எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்கன்னு. இன்னைக்கு நம்மளுடைய வளர்ச்சி, இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கும் வளர்ச்சி பார்த்தோம்னா நம்மளோட அவங்க முந்நூற்றி ஐம்பது வருஷம் பின்னாடி தங்கியிருக்காங்களாம். இதை வந்து அந்த நாட்டு ஊடகம் சொல்லுது, அந்த நாட்டு மக்களை ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து அவ்வளோ டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, பொருளாதாரத்தில் நான்காவது இடத்துல வந்துட்டாங்க, அவங்களுடைய இராணுவ பலம் கூடி இருக்கு, நம்ம அவங்களுக்கு கூட வந்து நிப்பாட்ட நிற்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நம்மகிட்ட கேட்டோம்னா நம்முடைய இராணுவ அமைச்சர் பேரு நமக்கு ராஜ்நாத் சிங் தெரியும், நம்மளுடைய இராணுவ தளபதி, முப்படை தளபதிகள் பேரு நம்ம பேசுறோம்னாலே நான் என் நான் முதற்கண்டு போய் தேடி பார்த்து தான் பேச முடியும். ஆனால் அங்கே இருக்கிற இராணுவ வீரர் வந்து அந்த மக்களோட மக்களாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு நாட்டுக்கு வந்து இராணுவம் இருக்கணும், ஆனால் இராணுவத்தின் கையிலே ஒரு நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் மட்டும்தான். ஏன்னா இராணுவமும் தீவிரவாதியும் தான் இன்னைக்கு பாகிஸ்தானை வந்து ஆட்டி எடுக்கிறாங்க. இப்போ அந்த கனிம வளங்களை கொண்டு போய் அங்கே விற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கும் யூஎஸ்எஸ்ஏ அப்படின்னு ஒரு பிரைவேட் கம்பெனிட்ட ஐநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாடி அசீம் முனீரும் ஷெஃபாஸ் ஷரீஃபும் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம நாடு வந்து ஒரு தொழில் தொடங்குதுன்னா தொழில்துறை அமைச்சர் இருப்பாங்க, அதே மாதிரி வேற நாட்டில் வர தொழில்துறை அமைச்சர்கள் இருப்பாங்க. அவங்களும் அந்த கம்பெனி இப்போ அனில் அம்பானியோ அதானியோ பிர்லாவோ அவங்க தான் வந்து கூட இருந்து அந்த ஒப்பந்தங்கள் போடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம்னா ஒரு இராணுவ இராணுவ அதிகாரி போயிருக்காரு. அதுதான் வந்து இங்கே மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, வித்தியாசமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த நாடு அப்படி தான் குட்டிச்சவராக போயிருக்கு இந்த நேரத்தில். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, மக்கள் வந்து கடனில் தவி தவிக்கிறாங்க, அந்த நாடும் கடனில் தவிக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அமெரிக்கா அமெரிக்கா அரசாங்கமே இன்னைக்கு மூடி, அதாவது முடங்கி கிடக்கு. அரசாங்கம் அலுவலகங்கள், குறிப்பாக அரசு மத்திய அரசு அலுவலகங்கள் வந்து மூடி இருக்கு. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை. ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், எட்டு லட்சம் பேர் இல்லை பார்த்தோம்னா பெரும்பாலும் மத்திய அரசு தான் வந்து மூடி, அதாவது முடங்கி இருக்கு. செனட்டு உறுப்பினர்கள் நூறு பேர் சேர்ந்து நிதியை வந்து விடுவிக்கணும். ஆனால் வந்து இன்னைக்கு இருக்கும் ட்ரம்பினுடைய ஃபெடரல் கட்சி தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஜனநாயக கட்சியும் சேர்ந்து நிதியை வந்து விடுவிக்கணும். அந்த நிதி மசோதாவுக்கு வந்து ஜனநாயக கட்சி வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால ஐம்பத்தி அஞ்சு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு எதிர்ப்பு வந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதமும் ஓட்டு போட்டவங்க வேணும் அப்படிங்கிற பிரதிநிதிகள் வந்து நாற்பத்தைந்து பேர் தான் வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மசோதா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதனால் பார்த்தோம்னா எட்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போனது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பொருளாதாரம் ஒன்று ஒரு அதாவது zero point one percent to two percent வரைக்கும் பொருளாதாரம் வந்து சரிவு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. வளராட்டி கூட பரவாயில்லை, சரிவு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இது இதில் பார்த்தோம்னா தேசிய பூங்காக்கள், ஸ்கூல்கள், ஸ்கூல்களுக்கு அனுப்பக்கூடிய ஸ்காலர்ஷிப், குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவுக்கான நிதி, அதே மாதிரி விளையாட்டு மைதானங்களுக்கு கொடுக்கப்படுற நிதி, இது எல்லாமே வந்து சடனாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா மாதம் மாதம் வந்து எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பை இழந்திருக்காங்க, நம்மளுடைய நிதி பற்றாக்குறை, இதெல்லாம் வந்து கணக்கெடுக்கக்கூடிய ஸ்டடிஸ்ட், அதாவது வந்து புள்ளி விவர அறிக்கை துறை இருக்கு இல்லையா, அதுவே வந்து இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். இதனால வந்து அடுத்து இப்போ இன்னும் வெள்ளிக்கிழமை வந்து வெளியிடக்கூடிய அந்த நிதிநிலை அறிக்கையும் பொருளாதார அறிக்கையும் வந்து புள்ளி விவரங்களோட வெளியிட முடியாத சூழ்நிலையில வந்து அந்த கவர்மெண்ட் இருக்கு. இது இப்போ மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேயே வந்து ரீகன் அவர்களுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட எட்டு முறை இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக வரும்போதே வந்து மூன்று முறை வந்து இப்படி அரசை வந்து முடக்கியிருக்காராம். இப்போ வந்ததுக்கு பிறகு இப்பயுமே வந்து அந்த அரசு வந்து முடங்கியிருக்கு. இது வந்து வெள்ளை மாளிகை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது மட்டும் இல்லாம இந்த கவுண்டிங்ல வந்து வாட்ச் இருக்கும் இல்லையா, அந்த கவுண்டிங் வாட்சையுமே போட்டு இப்படி எத்தனை நாட்கள் வந்து அரசு அலுவலகங்கள் வந்து முடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான கணக்கெடுக்கிறதுக்காக அந்த கவுண்டிங் வாட்சை ஒன்று வச்சு விட்டுருக்காங்க. இதற்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது நாட்கள் வந்து கண்டினியூவாக வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து லாக் பண்ணியிருக்காங்களாம். இது இன்னொன்று பார்த்தோம்னா இப்போ போக்குவரத்து துறை, விமானம், ரயில்வே, பஸ்ஸஸ் அது எல்லாம் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ் இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லா காலேஜஸ் வந்து இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக இப்போ அதாவது வந்து பண பரிவர்த்தனைகள் நடக்கும் இல்லையா, அதுவுமே வந்து முடங்கும் சூழ்நிலை அப்படி இருக்குங்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தோம்னா ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று ஏஐ, இன்னொன்று வந்து டேரிஃப், அவர் போட்ட வரி விதிப்பு வந்து கண்டா பின்னான்னு போட்டிருக்காரு. இதுதான் வந்து அந்த நாட்டுக்கு வந்து இவ்வளோ ஒரு அழுத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், நமக்கு வந்து ஐம்பது சதவீத வரியை வந்து ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் மற்ற நாடுகள்கிட்ட வந்து பேசி பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சிருவாங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு என்ன பாதிப்பு? அதிகமான டாக்ஸ் அந்த நாட்டு நிறுவனங்கள் தான் கட்டி வாங்க போறாங்க. அப்போ அந்த மக்கள் கூடுதலான விலை கொடுத்து வாங்கும்போது வாங்கும் தன்மை கண்டிப்பாக குறையும், விலைவாசி கூடும். அப்ப இந்த இது அடிச்சிருச்சு பாத்தீங்களா? இதுதான் வந்து உண்மையான விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து அங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேருக்கு வேலை போனது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து கட்டாயமாக லீவ் எடுத்துட்டு போயிருங்க, சம்பளம் இல்லை, வேலை பார்த்தாலுமே சம்பளம் இல்லை. நிறைய பேர் வந்து அவங்களா வந்து முன்னாக வந்து நிறைய பேர் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. கண்டிப்பாக இது அவங்களுடைய பொருளாதாரம், அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்பவும் பாதிப்பு உண்டாகும். இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நான் ஆணைய ஆணைய புலியாக்குவேன், புலிய பாம்பாக்குவேன் என்னென்னமோ சொன்னார். அந்த நாட்டில் போகிற நிப்பாட்டிடுவேன், இந்தியாவுக்கு நான் தான் போகிற நிப்பாட்டினேன் என்னென்னமோ சொல்லி கதை விட்டார். ஆனால் ஒன்றுமே நடக்கலை. உங்கள் நாட்டை கவனிக்காம நான் தான் பெரிய அண்ணே அப்படிங்கிற மாதிரி ஆடின ஆட்டம் இன்னைக்கு தன்னுடைய ம மக்களால் வெறுக்கப்படும் ஒரு தலைவராக ஆயிட்டாங்க. ஏன்னா நிதி நிதி மசோதாவை வந்து ஒரு நூறு பேர் கொண்ட உறுப்பினர்கள் வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து மறுத்திருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ கோபமாக அந்த மக்கள், அதாவது அந்த உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு நம்ம பார்த்துக்கிறோம். அந்த ஓட்டுப்படாத உறுப்பினர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் மக்களின் பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இதே சேம் டைம் நம்ம இந்தியாவில் பாருங்க, எந்த நாட்டிலையுமே வந்து கூடின விலையை குறைச்சதாக சரித்திரமே இல்லை. நம் பாரத பிரதமர் பாருங்களே, இப்படி சொல்லும் போதே நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கு. இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டியை வந்து நல்லா குறைச்சிருக்காங்க. குறைச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகளை வந்து விடுவிச்சிருக்காங்க. நம் தமிழ்நாட்டிற்கு வந்து நாலாயிரத்தி நானூற்றி பதினான்கு கோடியை வந்து கொடுத்துருக்காங்க. தீபாவளியை மக்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. விலைவாசிகள் இன்னும் வந்து குறைய போகுது நமக்கு. நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து தீபாவளி போனஸ் கொடுத்துருக்காங்க, ப்ரைவேட் கம்பெனிஸ் கொடுக்குறாங்க, நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விலைவாசி குறைந்ததுனுடைய பார்த்தோம்னா இப்போ நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்மளுடைய நிறைய நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர்ஸ் கொடுக்கும்போதேவும் நம்ம கண்டிப்பாக இப்போ எங்களெல்லாம் எடுத்திங்கன்னா ஒரு சேலைன்னா ஆஃபர் போட்டோம்னா இன்னும் ரெண்டு மூணு வாங்கத்தான் செய்வோம். அது மாதிரி ஆயிருக்கு. இப்போ போனஸ் இருக்குது, ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. நம்மளுடைய ரிசர்வ் பேங்க்ல தங்கத்தின் கையிருப்பு எண்ணூற்றி எண்பது டன். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். அப்புறம் பார்த்தோம்னா நம்முடைய பொருளாதாரம் இன்னும் மேலே வரும் வந்துக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல சாட்சி. கண்டிப்பாக ஒரு நிலையான அரசாங்கம், நாட்டை நேசிக்கும் ஒரு பிரதமர் கிடைச்சதுனால தான் இது ஃபுல்லாகவே நடக்குது. நம்முடைய பாரத பிரதமர் இப்போ நவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு.
துர்கா பூஜையில் போய் கலந்துக்கிறாங்க. கலந்தது மட்டும் இல்லாமல் அந்த சாமிக்கு ஆராத்தி எடுக்கிறாங்க. எடுத்து நம் நாடு நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி மக்களுக்காக வந்து வேண்டிக்கிறார். அவர் தனக்காகவோ தன் கூட பிறந்த குடும்பத்தை கூட விட்டுட்டு மக்களுக்காகவே அர்ப்பணிப்பு பண் அர்ப்பணித்து வந்த ஒரு பிரதமர்னால தான் நம்ம நாடு இன்னைக்கு இருக்கு. கோவிட்டுக்கு அப்புறம் நம் நாடினுடைய வளர்ச்சி கண்டிப்பாக மாற்றமில்லை, கிராஜுவலாக மேலே தான் நம்மளுடைய கிராஃப் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னும் நல்லா நம் நாடு மேலே முன்னேறும். அதுக்கு நம்மளுடைய வந்து கரம் வந்து நல்ல ஆளுகளை பார்த்து நம்ம ஓட்டு போடணும். இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். விஜய் அவர்கள் கூட்டத்தில் வந்து நம்மளுடைய சகோதரர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணா ஒரு தாயா எனக்கெல்லாம் அவ்வளோ வருத்தமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து இந்த கூட்டங்களுக்கு அவாய்ட் போகிறத முடிஞ்சால் குழந்தைகளை தூக்கிட்டு போகாதீங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆண்கள் போனாங்கன்னா அவங்க எப்படியாவது தப்பிச்சிருவாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா நாற்பத்தோரு உயிர். இன்னைக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஈடாகுமா? பணத்தை வச்சு எவ் எத்தனை நாள் நம்ம சந்தோஷமா இருந்துட போகிறோம்? இன்னைக்கு அது ஒன்று பார்த்தோம்னா பதில் சொல்ல வேண்டிய விஜய் அவர்கள் வந்து சென்னை போயிட்டாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் அந்த கட்சிக்காரங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அந்த விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் செந்தில் பாலாஜி வந்துடுறாரு, அழுகுறாரு. யாரு நம்முடைய ம மகேஷ் சாரி நம்மளுடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அழுகுறாங்க. எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு டிராமாட்டிக்கலாக இருக்குது, நமக்கே தெரியுது. ஆனால் என்னுடைய நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பார்த்தோம்னா மக்களோட மக்களாக போய் நிற்கிறாங்க. அதுதான் வந்து முக்கியம். அவர் சாதாரண போறாரு, அவங்க வீட்டில் ஒருத்தராக பேசுகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு எம்பிக்கள் குழு, ஹேமா மாலினி அவர்கள், அனுராக் தாக்கூர் அவர்கள், தேஜஸ்வி சூர்யா அவர்கள், நம்முடைய அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லாரும் வந்து மக்களோட மக்களாக போய் நின்று பேசுறாங்க. அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான அழகு. எல்லாரும் சொல்றாங்க ரெண்டு முறை தோக்கடிக்கப்பட்டாங்க அப்படின்ட்டு. மக்களுக்கு வந்து தெளிவில்லை. இப்போ நமக்கு வந்து அண்ணாமலை அவர்களை வந்து நம்ம பார்க்க பார்க்க தான் நமக்கு வந்து தெரியுது, ஓ இவ்வளோ டேலண்டடான பர்சன் வந்து நம்மளுடைய பாஜக வந்து தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு. அப்போ அதை நம்ம இனிமேல் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். காசு கொடுக்குறாங்கள வாங்கிட்டு நமக்கு பிடிச்ச தலைவருக்கு ஓட்டை போடுங்க. காசு வாங்கிட்டோம் வாங்கின அவனுக்கு தான் ஓட்டு போடணும்னு ஒன்றும் இல்லை. யாரும் அவங்க கையெடுத்து காசு கொடுக்கல, அவங்க அப்பை விட்டு காசை கொடுக்கல, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு கொடுக்கல. எல்லாமே நம்ம கட்டுற வரி பணம் தான். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கி, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு நமக்கு பிடிச்ச தலைவருக்கு ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு மற்ற மாநிலங்கள் மாதிரியும் நம்முடைய மாநிலமும் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கணும். குடிகார மாநிலமாக வேண்டாம். இந்துத்துவாவையும் மக்களை வேதனைப்படுத்தக்கூடிய மாநிலமாக நம்முடைய அரசாங்கம் இருக்க வேண்டாம். வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாகிறதுக்கு நம்மளும் வந்து முயற்சி எடுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.